நம்மிடம் உள்ள ஸ்மார்ட் போன் அல்லது மொபைல் போனை சரியாக பராமரிக்கும் வழிமுறைகளை பற்றி பலருக்கும் இன்று வரை சரியான புரிதல் இல்லை. இன்றைய நவீன தொழில்நுட்ப உலகில் ஸ்மார்ட் போன் அல்லது மொபைல் போன் பயன்படுத்தாத நபரே இல்லை என்ற நிலை உருவாகிவிட்டது. ஸ்மார்ட் போன் இல்லாமல் ஒருவர் தனது இயல்பு வாழ்க்கையை சுமூகமாக நடத்த இயலாது என்ற நிலையில் அனைவரது கையிலும் ஒரு ஸ்மார்ட் போன் கட்டாயம் உள்ளது. அதே சமயத்தில் நம்மிடம் உள்ள ஸ்மார்ட் போன் அல்லது மொபைல் போனை சரியாக பராமரிக்கும் வழிமுறைகளை பற்றி பலருக்கும் இன்று வரை சரியான புரிதல் இல்லை. குறிப்பாக போனை ரீசார்ஜ் செய்வதில் கூட நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பலருக்கும் இன்று வரை புரிவதில்லை. நம்மில் பலரும் நாள் முழுவதும் போனை பயன்படுத்திவிட்டு இரவு நேரங்களில் தூங்க செல்வதற்கு முன் ஃபோனை சார்ஜ் செய்துவிட்டு தூங்க சென்று விடுகிறோம். இரவு நாம் தூங்க செல்வதிலிருந்து காலை கண் விழித்து சார்ஜிலிருந்து ஃபோனை துண்டிக்கும் வரை பேட்டரி தனது 100% கொள்ளளவு எட்டினாலும் இரவு முழுவதும் ஃபோன் சார்ஜில் இருந்திருக்கும். உண்மையிலே இது சரியான வழிமுறையா என்ற கேள்வி பலரது மனதிலும் இருக்கலாம். அதற்கான விடையை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இன்றைய நவீன ஸ்மார்ட் போன்களில் லித்தியம் அயன் பேட்டரிகள் தான் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகின்றன. என்னதான் இவை நவீன ரகமாக உற்பத்தி செய்யப்பட்டு அதிக செயல்திறன் பொருந்தியதாக எல்லை உண்டு என்பதை நாம் உணர்வது.